வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. இன்றைய வகுப்பு இயல் நான்கில் தமிழர்களின் வீரக்கலைகள் அப்படின்னு சொல்லி ஒரு உரைநடை பகுதி பார்க்க போகிறோம். தமிழர்கள் வீரத்தை பற்றி நிறைய பேசலாங்க, நிறைய சொல்லலாங்க, அவ்வளோ இருக்குங்க. அதை பத்து நிமிஷத்துலேயோ இல்லை அரை மணி நேரத்துலேயோ சொல்லி முடிக்க முடியாதுங்க. நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில வீர விளையாட்டுகள் கொடுத்துருக்குறாங்க. அதை தான் இன் இன்றைக்கு நம்ம உரைநடை பகுதியில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? முதல்ல நம்ம பல வகையான வீர விளையாட்டுகள் இருக்குது. அதில் நம்ம ஏறு தழுவுதல் அப்படின்ற ஒரு விளையாட்டை தான் பார்க்க போகிறோம். தமிழரின் வீரத்தை பறைசாற்றும் விளையாட்டுகளில் ஒன்று ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஏறு என்பது காளை மாட்டை குறிக்கும். ஏறு தழுவுதல் என்பது காளையை தழுவி அப்படின்னா காளை அப்படியே தடவி கொடுத்து வருடி கொடுத்து அதன் வீரத்தை நம்ம என்ன பண்ணணும், காளையினுடைய வீரத்தை அடக்கணும். ஜல்லிக்கட்டுலலாம் பார்த்துருப்பீங்கள்ல, மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு ஜல்லிக்கட்டில் அப்படியே காளையெல்லாம் ஜல்லிக்கட்டில் திறந்து விட்றப்ப அப்படியே வாடி வாசலை தாண்டி அப்படியே திமிர்கிட்டு வரும் பார்த்தீங்களா? அப்போ அந்த மாதிரி வர அந்த காளைகளை நம்முடைய இளைஞர்கள் வீரர்கள் எப்படி அடக்குவாங்க பார்த்துருக்கீங்க இல்லையா? அதற்கு பெயர் தான் ஏறு தழுவுதல். அந்த காளை மாட்டில் முதுகில் பார்த்திங்கன்னா அப்படியே கூம்பு மாதிரி ஒன்று இருக்கும். அதற்கு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமில். அதற்கு பெயர் என்ன? திமில். அந்த திமிலை பிடிச்சி அப்படியே தொங்கிக்கிட்டே போவாங்க வீரர்கள்லாம் காளை மாட்டை அடக்கிக்கிட்டு, சரிங்களா? ஏறு தழுவுதல் என்பது காளையை தழுவி அதனுடைய வீரத்தை அடக்கி நம்ம என்ன பண்ணுறோம், நம்முடைய த வீரத்தை வெளிப்படுத்தணும். வீரர்கள் அவர்களுடைய வீரத்தை வெளிப்படுத்த தான் ஏறு தழுவுதல். இன்று பல மாவட்டங்களில் இவ்வீர விளையாட்டுக்கள் நடைபெறுது. மாட்டுப்பொங்கல் அப்போ எல்லா ஊர்கள்லையுமே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு நடக்கும் இல்லைங்களா? பொங்கல் திருவிழா கொண்டாடப்படும் நாட்களில் ஏறு தழுவுதல் என்னும் இவ்விளையாட்டு நடத்தப்படுகிறது. ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு என பல பல பெயர்களில் இந்த ஏறு தழுவுதல் அப்படின்ற இந்த விளையாட்டை வீரர்கள் விளையாடுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்விளையாட்டில் பங்கு பெறும் காளைக்கு என்ன பண்ணுவாங்க, அது கண்ணுக்குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, சின்ன வயசாக இருக்கிறதுலேருந்தே அதற்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பயிற்சி கொடுப்பாங்களாம்.
காளையினுடைய கொம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொம்பில் ஜல்லிக்கட்டோட துணியை கட்டப்பட்டிருக்குமாங்க. அதனை அந்த கொம்பில், காளையினுடைய கொம்பில் துணி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் அந்த துணியை யார் எடுக்கிறாங்களோ, காளையினுடைய கொம்பில் கட்டப்பட்டிருக்கும் துணியை யார் எடுக்கிறாங்களோ அவங்க தாங்க வீரர், வெற்றி பெற்ற வீரர். சரிங்களா? இத்தகைய வீர விளையாட்டை விளையாடுவதற்கு சில விதிமுறைகள் வச்சுருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாமா? தற்காலத்தில் போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்கள் மற்றும் காளைகளுக்கு உடல் பரிசோதனை கட்டாயம் செய்வாங்கங்க. போட்டி நடைபெறும் வாடி வாசலை மறைத்து கொண்டு போட்டியாளர்கள் நிற்கக்கூடாது. வாடி வாசல் அப்படின்னா காளை ஒ ஒன் பை ஒன்னாக வரும் பார்த்தீங்களா, அந்த ஒரு காளை வர இடத்துல எல்லா வீரர்களும் என்ன பண்ணக்கூடாது, மறைச்சிக்கிட்டு நிற்கக்கூடாது. காளைகளுக்கு வழி விட்டு தான் நிற்கணும், அது ஓடுறதுக்கு வசதியாக. சரிங்களா? அதுதான் வாடி வாசலை மறைத்து கொண்டு வீரர்கள் நிற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ரூல்ஸு. அடுத்தது பாருங்க, காளையின் திமில் பகுதியை பிடித்தபடி பதினைந்து மீட்டர் தூரம் அல்லது முப்பது வினாடிகள் மூன்று துள்ளல்கள் வரை ஓடும் போட்டியாளரை வெற்றி பெற்றவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இந்த ஏறு தழுவுதலில் பார்த்தீங்கன்னா ப காளைகளுக்கும் சின்ன வயசு கண்ணுக்குட்டியாக இருக்கப்பலேருந்தே அதற்கு வந்து ஜல்லிக்கட்டில் பங்கு பெறத்துக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சியில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி வீரர்களுக்கும் மாடுகளுக்கும் சோதனை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் சில ரூல்ஸ்லாம் வச்சுருக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளையினுடைய திமில் பகுதியை பிடிச்சிட்டு பதினஞ்சு மீட்டர் தூரம் அல்லது முப்பது வினாடி வீரர்கள் போயிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மூன்று துள்ளல்களை இப்படி துள்ளுற வரைக்கும் அவங்க என்ன பண்ணியிருக்கணும், அந்த திமிலை பிடிச்சிட்டு போயிருக்கணும். அப் அந்த மாதிரி போகிறவங்க தான் வெற்றி பெற்றவங்க அப்படின்னு சொல்கிறாங்கய்யா. இப்போ ஏறு தழுவுதல்னா என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏறு தழுவுதல்னா ஜல்லிக்கட்டு விளையாட்டு. இது வந்து பொங்கல் திருவிழாப்ப அனைத்து ஊர்களிலும் நடைபெறும். இதற்கு சில வரைமுறைகள்லாம் வச்சுருக்குறாங்க. அதன்படி தான் நம்ம என்ன பண்ணணும், விளையாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிற விளையாட்டு சிலம்பாட்டம். சிலம்பாட்டம் வீரர்களுடைய மற்றுமொரு வீர விளையாட்டுங்க. சிலம்பு அப்படின்னா ஒலித்தல் அப்படின்னு பொருளாம். சிலம்புனா ஒலித்தல். கம்பு சுழலும் போது ஏற்படும் ஓசையை அடிப்படையாக கொண்டு சிலம்பம் என பெயரிட்டனர். சிலம்பாட்டம். இப்போ சிலம்பு எந்த படத்தில் தெரியுமா சொல்லியிருப்பாங்க? தனுஷ் ஒரு படத்தில் நடிச்சிருப்பாருங்க. அப்பாவும் பையனுமா ஆக்ட் பண்ணியிருக்க படத்தில் சிலம்பாட்டம் காட்டியிருப்பாங்க பாருங்களேன். குச்சை வச்சு சண்டை போடுவாங்க இல்லையா, அந்த வீர விளையாட்டு தான். நான் ஏன் தனுஷ் படத்தை சொல்கிறேன்னா உங்களுக்கு எளிதாக புரியணும் அப்படின்ற அந்த காரணத்துக்காக சொல்கிறேன் குட்டீஸ்.
எதிராளி வீசும் கம்பினை தடுத்து எதிராளியினுடைய உடம்பில் சிலம்பு கம்பியை தொடுதல் போன்றவை சிலம்பாட்டத்தினுடைய அடிப்படை. இதுதான் சிலம்பாட்டத்தினுடைய அடிப்படை. எதிராளி என்ன பண்ணுவார்? ஒரு குச்சை வச்சு நம்மளை சண்டைக்கு வருவார். நம்ம என்ன பண்ணணும்? நம்மள்ட்ட இருக்க ஒரு குச்சியை வச்சு அந்த அடி நம்ம மேலே விழாமல் தடுக்கணும். இதுதான் சிலம்பாட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சிலம்பு வந்து சிறுவரை காம்பு அப்படின்னு ஒரு மூங்கில் இனத்துலேருந்து அந்த குச்சியை செய்கிறாங்க. சிலம்பு குச்சி எதுலேருந்து செய்கிறாங்க? சிறுவரை காம்பு என்னும் மூங்கில் இனத்தில் இருந்து தான் அந்த சிலம்பு குச்சி செய்யப்படுதாங்க. சரிங்களா? இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. சிலம்பு கலையில் மான்கொம்பு, பிச்சுவா க பிச்சுவா கத்தி, சுருள்பட்டா, வளரி போன்ற ஆயுதங்களை பயன்படுத்தலாமா. அது மட்டும் இல்லாமல் இவ்விளையாட்டு தமிழரின் வீரத்திற்கு நுட்பமான செயல்திறனுக்கும் எடுத்துக்காட்டாகும். வீர விளையாட்டுகளில் ஒன்று ஏறு தழுவுதல், அப்புறம் சிலம்பாட்டம். இப்போ ரெண்டு பார்த்துட்டோமா? சிலம்பு வந்து எந்த குச்சிலேருந்து தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தோம். சிறுவரை காம்பு அப்படின்னும் ஒரு மூங்கில் குச்சிலேருந்து தான் அந்த சிலம்பு குச்சியை தயாரிக்கிறாங்க. இரண்டு பேரும் ஒருத்தங்களை ஒருத்தங்க அந்த குச்சியை வச்சு தன் மீது அடிகள் விழாதவாறு பார்த்து விளையாடணும். இதற்கு பெயர் தான் சிலம்பாட்டம். அடுத்தது மூன்றாவது பாருங்க, வில் வித்தை. வித்தை என்பது வியப்படைய செய்யும் வகையில் நிகழ்த்தப்படும் ஒரு செயல் இல்லைங்களா? வில் அம்பு விடுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவற்றுள் வில் வித்தை ஒன்று பண்டைய தமிழர் விரும்பி கற்றுக்கொண்ட ஒரு விளையாட்டு. என்ன விளையாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வில் வித்தை தான். பழங்காலத்தில் இருந்தவங்களுக்கு வில் வித்தைனா அவ்வளோ பிடிக்குமா அந்த விளையாட்டு விளையாட. தொடக்கத்தில் அம்பை எய்து விலங்குகளை வேட்டையாடவும் போர் முனைகளில் எதிரிகளை வெல்லவும் இந்த வில்வித்தை பயன்பெற்றிருக்கு. இந்த வில்லாற்றல் ரொம்பவே பயன்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வில்வித்தையை எந்த போட்டியில் சேர்த்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் போட்டியில் இந்த வில்வித்தை சேர்க்கப்பட்டுள்ளதாங்க. எங்கே சேர்க்கப்பட்டிருக்கு? ஒலிம்பிக் போட்டிகளில் இந்த வில்வித்தையை சேர்த்துருக்காங்க. நம்மளுடைய தமிழர் பண்பாடுகளுள் மிகவும் மரபு வாய்ந்த இந்த வில்வித்தை வீர விளையாட்டை ஒலிம்பிக் போட்டியில் சேர்க்கப்பட்டது நம்ம எல்லாத்துக்குமே பெருமை தாங்க. இப்போ என்ன பார்த்தோம்? முதல்ல ஏறுதழுவுதல் விளையாட்டு பார்த்துட்டோம், இரண்டாவது சிலம்பாட்டம் பார்த்தோம், அடுத்தது மூன்றாவது வில்வித்தை பார்த்தோம். இப்போ நான்காவது மற்போர் பார்க்க போகிறோம். மற்போர்னா படைக்கலன்கள் ஏதுமின்றி இருவர் போரிடும் விளையாட்டே மற்போர். அதாவது படைக்கலன்னா கையில் குச்சி, கம்பு, கத்தி, அருவாள் எதுவுமே இல்லாமல் சண்டை போடுவாங்க இல்லையா ரெண்டு பேர், அதற்கு பெயர் தான் மற்போர். மல் என்பது வலிமையை குறிக்கும். ஸ்ட்ராங்காக இருக்கணும் நம்ம, அதுதான் மல். மல்னா வலிமை. ஒருவர் தனது உடல் வலிய வலிமையால் செய்யும் போரே மற்போர். மற்போரில் வெற்றி பெற்றவர்களை மல்லர் அப்படின்னு சொல்லால் குறி குறிப்பது வழக்கம். இந்த மற்போரில் சிறந்து விளங்கிய காரணத்தால் மாமல்லர் என்று அக்கால அரசர்கள் போற்றப்பட்டார்களாம். அக்காலத்துலலாம் பழங்காலத்துலலாம் அரசர்கள் என்ன சண்டை அதிகமாக போடுவாங்களாம்? இந்த மற்போர் சண்டை தான். ஏன்னா இது ரெண்டு பேருக்கு குச்சி, கம்பு, அருவாள், கத்தி எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. அவங்கவுங்க உடல் வலிமையால் யார் வின் பண்ணுறாங்க அப்படின்றதான் இந்த மற்போர். சரிங்களா? இருவர் கை கோர்த்து கால்களாலும் தலையாலும் இடித்து உதைத்து ஒருவருடன் ஒருவர் போர் செய்வதே மற்போராங்க. பகைவரை எதிர்கொள்ளும் வகையில் விளங்கிய இம்மற்போர் பின்னர் வீர விளையாட்டாக மாறியது. நம் நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்திலும் மற்போர் கழகங்கள் உள்ளன. நம் நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்திலையுமே இந்த மற்போர் கழகங்கள் இருக்குது. ஒலிம்பிக் போட்டிகளில் மற்போரும் ஒன்றாக இருந்து வருதாங்க. இப்போ நம்ம பல விளையாட்டுகள் இருந்தாலும் வீர விளையாட்டுகள் அப்படின்னு அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் நம்ம பல வகையான விளையாட்டுகள் சொன்னாலும் இந்த ஏறு தழுவுதல், சிலம்பாட்டம், வில் வித்தை, மற்போர் இதெல்லாம் என்றைக்குமே அழியாத இருக்கும் ஒரு விளையாட்டு, வீர விளையாட்டு அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இங்கே பாருங்களேன், இன்று வரை வழக்கில் நிறைய விளையாட்டுகள் இருக்குது. அதில் சில கொடுத்துருக்காங்க பாருங்கள். வழுக்கு மரம், நீர் விளையாட்டு, கபடி, சடுகுடு போன்ற பல விளையாட்டுக்களை நாம் இப்போதும் விளையாடி மகிழ்கிறோம். நீங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க, உங்களுக்கு கிடைக்கிற பிடி ஹவர்ஸ் விளையாட்டு பீரியடில் போய் ஓடி ஆடி நல்லா விளையாடுங்க. ஃபோன் மட்டும் பார்க்காதீங்க, செஸ் மட்டும் விளையாடாதீங்க, கேரம் மட்டும் விளையாடாதீங்க. ஓடி ஆடி விளையாண்டாதான் உங்களுடைய கைகால்கள் நல்ல வலிமையாகவும் இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த உரைநடை பகுதியிலேருந்து என்ன கற்றுக்கிட்டோம் கருத்து அப்படின்னா, வீர விளையாட்டுகள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளும் ஓடி ஆடி விளையாண்டாதான் நமக்கும் நம்மளுடைய உடலுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ வாங்க சரியான விடையை தெரிவு செய்வோமா அப்படின்ற பகுதிக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பாடப்பகுதியை வீட்டில் போய் நல்லா படித்து பாருங்கள், சரிங்களா?
இப்போ வாங்க சரியான விடையில் தமிழரின் வீர விளையாட்டுகளில் ஒன்று சிலம்பாட்டம். முதலுக்கு அ குறிலா டிக் பண்ணிக்கோங்க. இரண்டாவது மஞ்சு விரட்டு என்பதை குறிக்கும் சொல் ஏறு தழுவுதல், ஆ நெடில் டிக் பண்ணிக்கோங்க. மூன்றாவது தற்காப்பு, இச்சொல்லை பிரித்து எழுதணும்னா தன் கூட்டல் காப்பு, இ குறில் டிக் பண்ணிக்கோங்க. நான்காவது மல் கூட்டல் போர் மற்போர், இ குறில், அதை டிக் பண்ணிக்கோங்க. ஐந்தாவது ஒலிம்பிக் போட்டியில் சேர்க்கப்பட்டுள்ள கலை என்ன கலை? வில்வித்தை. அப்போ ஆ நெடில் அது டிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதியில் பாருங்கள், சொற்களை சேர்த்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. சிலம்பு கூட்டல் ஆட்டம் சிலம்பாட்டம், வீரம் கூட்டல் கலை வீரக்கலை. பிரித்து எழுதணும். அடுத்தது தனக்கென்று தன் கூட்டல் என்று, கொடைத்திறம் கொடை கூட்டல் திறம். பொறுத்துகளை பாருங்க. காளை அப்படின்னா திமில், சிலம்பக்கலை அப்படின்னா வளரி, சிறுவாரை கம்பு அப்படின்னா சிறுவாரை கம்புனா என்ன? மூங்கில் பார்த்தோம் இல்லைங்களா? நான்காவது வேளாண்மைனா உழவு. அடுத்தது வினாக்களுக்கு விடையளில தமிழர்களின் வீரக்கலைகளில் இரண்டை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் இதுவே எது வேணாலும் எழுதிக்கலாம். வில்வித்தை எழுதலாம், மற்போர் எழுதலாம், சிலம்பாட்டம் எழுதலாம், ஏறு தழுவுதல் எழுதலாம். ஏதாவது இரண்டு எழுதிக்கோங்க. ஏறு தழுவுதல் என்றால் என்ன அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க? ஏறு தழுவுதல் என்பது கால் ஏறுனா காளை மாட்டை குறிக்கும். ஏறு தழுவுதல் என்பது காளையை தழுவி அதன் வீரத்தை அடக்குவதாகும். அவ்வளோ எழுதிக்கோங்க போதும். சிலம்பாட்டம் பெயர் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த சிலம்பாட்டத்துக்கு கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? சிலம்பு என்றால் ஒலித்தல், அதுலேருந்து அந்த இது ஃபுல்லாகவே நீங்கள் எழுதணுங்க. அடுத்தது மற்போர் எவ்வாறு நடைபெறுகிறதுன்னு கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அதற்கு மற்போரில் ஃபஸ்ட்டு பாருங்கள், பண் படைக்கலன்கள் ஏதுமின்றி இருவர் போரிடும் விளையாட்டே மற்போர். மல் என்பது வலிமையை குறிக்கும். ஒருவர் தனது உடல் வலிமையால் செய்யும் போரே மற்போர். மற்போரில் வெற்றி பெற்றவர்களை மல்லர் என்னும் சொல்லால் குறிக்கும் வழக்கம் இருந்தது. மற்போரில் சிறந்து விளங்கிய காரணத்தால் மாமல்லர் என்று அக்கால அரசர்கள் போற்றப்பட்டனர். அது வரைக்கும் எழுதி முடிச்சிருங்க. சிலம்பாட்டம் தற்காப்பு கலை என அழைக்கப்படுவது ஏன் அப்படின்றதையும் அந்த சிலம்பாட்டத்திற்கு கீழே ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அதை ஃபுல்லாகவே நீங்கள் எழுதணுங்க. இன்றைய வகுப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைய வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி குட்டீஸ், வணக்கம்.